நாம் வணங்குற குலசாமி வீட்டில் நம்ம அருகில் நம்ம பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னு உண்மையான நிகழ்வை இந்த பதிவில் அறிகுறியாக அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் வீட்டில் நான் இருக்கிற இடத்துல என்னை சுற்றி சாமி இருக்குது. அந்த சாமி என் பக்கத்தில் என்னைய நெருங்கும் போது நான் இருக்கேன், இந்த எல்லையில் இருக்கேன், உன் கூட இருக்கேன், உன் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கும்னா எது மாதிரியான அறிகுறிகள்? ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு, அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட ரொம்ப உணர்வு பூர்வமான சக்தி வாய்ந்த நிகழ்வு. ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையில அந்த சாமி ஆதி காலத்திலிருந்து, அந்த எல்லை உருவான காலத்திலிருந்து அந்த வீட்டில் அந்த மக்களை காத்து வருது. ஏன் அப்படின்னா அந்த மக்களை அந்த சாமிக்கு உண்மையும் நீதியும் நேர்மையுமா வணங்கி அப்பிருந்து இப்போ வரைக்கும் இருந்ததுனால அந்த சாமி அவங்க இல்லாட்டினாலும் அவங்க வீட்டில் அந்த சாமி காலத்துக்கு இருக்கு. அந்த வீடு அவங்க மாறுறாங்க, அங்கே இருந்த மக்கள் வேற வீட்டுக்கு மாறுறாங்க. ஆனால் அந்த சாமி மாறல, அந்த வீட்டிலேயே தான் இருக்கு. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வீட்டுக்கு யாரு வந்தாலும் நல்லோர்கள் பெருமக்கள் வந்தா அந்த மக்களுக்கு நான் இருக்கேன், நான் உன்னைய காத்து நிற்கிறேன் அப்படின்னு நன்மக்களுக்கு ஆதரவாக துணையாக அந்த சாமி இருக்கு. ஆனா கெட்ட எண்ணங்களோட, தீய எண்ணங்களோட, தவறான நோக்கங்களோட அசுத்தமான செயல்கள் செய்கிற மக்கள் அந்த வீட்டில் வந்தாங்க, அந்த வீட்டில் எல்லையில் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்குள்ளே சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்தி அவர்களை அந்த எல்லையில விட்டு வெளியேற்றிடுது. அப்ப அந்த எல்லையில அந்த வீட்டில் சாமி இருக்கிறதுங்கிறதுக்கு முதல் அறிகுறியா இந்த இது தென்படுது. எப்படி? யார் நல்லா இருக்காங்களோ, உண்மையா குடும்பத்துல இருந்தாலும் சுத்தபத்தமா இருக்காங்களோ, தெய்வத்துக்கு தேவையானதை சரியா செய்யறாங்களோ, பக்தி தூய்மையா அந்த எல்லையை அந்த வீட்டை அழகா பாதுகாக்கிறாங்களோ அவங்கள நல்லா அந்த சாமி அந்த எல்லையில பாதுகாத்துக்குது. அவர்களுக்கு தேவையான அனைத்து நல் வளங்களையும் நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அழகான மனநிலையும் அந்த வீட்டில் கொடுக்குது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஆனால் தவறா குடும்பத்துல சரியா இல்லாம, அசுத்தமா சுத்தபத்தமா இல்லாம தவறான ஒருத்தவங்க யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் தங்கி இருக்க தங்கரிக்க விட மாட்டுது, அடிச்சு துரத்திடுது. சரிங்க, அந்த வீட்டில் ஒரு மக்க, சத்தியமான மக்க, உண்மையான மக்க, நேர்மையான மக்க அந்த வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு தான் அந்த சாமி காட்டுது. அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னா, அவங்க குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக உயிருக்கு உயிராக நேசிக்கிற பெருமக்க. அப்போ அந்த எல்லையில் வந்த உடனே, அந்த வீட்டுக்கு வந்த உடனே, அந்த வீட்டுக்கு ஒத்தி வீடா வாடகை வீடு அது மாதிரி தான் வர்றாங்க. அந்த வீட்டுக்கு வந்த உடனே அவரு ஒரு சாமியாடி, அந்த குடும்பம் குலதெய்வத்தை பெருசா நேசிக்கிறது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, முதல் நாள் அந்த எல்லையில அந்த வீட்டில் இருக்கிற சாமி பேசுது. எப்படி? என்னப்பா நீ வந்திருக்க, இங்க நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுத்துருது. யாருக்கு? அவருக்கு கனவுல. அப்ப அவருக்கு முதல் அறிகுறி என்ன தெரிஞ்சு போச்சு அப்படின்னா, ஆஹா அருமையான எல்லைக்கு நல்ல ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம், இந்த எல்லையில தெய்வ சக்தி நல்லா துடிகொண்டு பேசுது, இந்த தெய்வம் நல்லபடியா இந்த நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு மன நம்பிக்கை வந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா அழகா புரிஞ்சுக்கிட்டாரே. அந்த எல்லையில அந்த சாமி இருக்குங்கிறதுனால அந்த சாமிக்கு உரிய மரியாதை அந்த வீட்டில் நல்லா சுத்தபத்தமா பூஜை புனஸ்காரம் எல்லாமே கொடுத்து வர்றாரு. அப்ப ஒரு நாள் இரவு எப்படி அவர் என்ன பண்றாரு, இரவு நேரங்கள்ல அவரு பணி செய்கிற வேலை, இரவு நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல இரவு நேரங்கள்ல அவர் வேலை செய்ய வேண்டியது வரும். அப்ப இரவு நேரங்கள்ல அவரு அவருடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த சாமி அந்த வீட்டில் இருக்கிறத முதன் முதலாக உண்மையா உணர்த்துது. முன்னாடி கனவுல காட்டுச்சு, ஆனா நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறத உண்மையா எப்படி உணர்த்துச்சுன்னு பாருங்களேன். ரொம்ப இது மாதிரி விஷயங்கள் தாங்க தெய்வத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையை நமக்கு அதிகமா வளர்த்து கொடுக்கும். அதனால இதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவர் என்ன பண்றாரு, இரவுல பணி அவருடைய பணியை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சரியா ஒரு 2 மணிக்கு மேல, 2 மணிக்கு மேல அவர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு அந்த நேரத்தில் அவருக்கு ஜலதோஷம். எப்படி ஜலதோஷம் பிடிச்சிருக்கு? பொதுவாக ஜலதோஷம் பிடிச்சாலே இந்த வாசனைகளை உணர முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, வாசனைகளை உணர முடியாது. ஆனால் இருந்தாலும் அவர் இரவுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப சரியா ஒரு 2 மணிக்கு மேல, அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த 3 மணி அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த நேரத்தை நெருங்குறப்ப ஒரு அழகான ஒரு வாசம். எப்படி அப்படின்னா, ஒரு பூஜை அறை இருக்கு, அதுல ஒரு திருவுருவ சிலை இருக்கு. அந்த திருவுருவ சிலைக்கு அனுதினமும் பூஜையும் புனஸ்காரங்களும் அபிஷேகங்களும், நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இது போன்ற திருமஞ்சன அபிஷேகம், விபூதி, சந்தன காப்பு, இது போன்ற சந்தனம், ஜவ்வாது, பன்னீர், இது மாதிரி அனுதினமும் இந்த நம்ம பழனி தண்டாயுதபாணி முருகனுக்கு எப்படி இருக்கும் அந்த அபிஷேகம், அவருடைய சன்னிதானம், அவருடைய உள்ள அந்த கருவறைக்குள்ள நுழையும் போது ஒரு அழகான ஒரு வாசம் வரும் பாருங்க. எப்படி அந்த கருவறைக்குள்ள நுழையும் போது அவருடைய தேகத்திலிருந்து, அந்த பழனி ஆண்டவன் அந்த முருகப்பெருமானோட தேகத்திலிருந்து, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த தேகத்திலிருந்து ஒரு வாசனை வரும்ல, அவருக்கு அந்த பணி அன்று இரவு பணி செய்யும் போது எப்படி அந்த பழனி தண்டாயுதபாணி அந்த முருகனோட அந்த சன்னிதானத்துக்குள்ள அந்த கருவறைக்குள்ள போகும்போது அந்த தேகம், அந்த திருவுருவ சிலை, அந்த நவபாசான சிலை, அந்த சிலையிலிருந்து அழகான அந்த ஒரு வாசம் வருமோ அந்த வாசத்தை அவர் உணர்றாரு. கம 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 கமன்னு உணர்றாரு. ஆனா இருந்தாலும் அவருக்கு ஜலதோஷம், அதை மீறி அவர் உணர்றாரு. உணர்ந்த உடனே அவருக்கு உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிச்சிருச்சு, புரிஞ்சு போச்சு. எப்பா இந்த நேரம் நம்ம சாமியோட அந்த சாமியோட நடமாட்டம் இருக்கு, அந்த சாமி நம்மளை சுத்தி நம்ம பக்கத்துல தான் நிக்கிது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்ச உடனே ஆத்தே அழகான ஒரு அழகான ஒரு நிலை எனக்கு தெரிஞ்சிருக்கே, சாமி ஏன் பக்கத்துல இருக்கிறத என்னால உணர முடியுதே, அந்த தெய்வத்தோட வாசனை எனக்கு ரொம்ப அழகா தெரியுதே, கமகமன்னு இருக்கே அப்படின்னு என்ன பண்றாரு. அதாங்க மனுஷன் தெய்வத்தை வணங்குற ஒரு சில பெருமக்கள் இருக்காங்கல்ல, போற்றுதலுக்குரியவர்கள். அவர் என்ன பண்றாரு, அந்த வாசனையை உணர்ந்த உடனே இந்த சாமி தான் நம்ம பக்கத்துல நிக்கிது, சாமி தான் நம்ம பக்கத்துல வருதுங்கிறத புரிஞ்ச உடனே அவர் செய்யற வேலையை விட்டுட்டு உடனே இரண்டு கையை அப்படியே பரிபூரணமா கும்பிட்டு கண்ணை மூடி அந்த சாமி எந்த சாமி தான் பக்கத்துல வந்து நிக்குதோ அந்த சாமியை பரிபூரணமா வணங்குறாரு. அப்ப அந்த எல்லையில ஏன் தெரியுமா அந்த சாமி அவருக்கு நான் இருக்கேன்னு காட்டி கொடுத்துச்சு? இதுதான் அவர் கொண்ட பக்தி, அவர் கொண்ட உண்மை, அவர் கொண்ட நேர்மை, அவர் கொண்ட தூய்மையான சத்தியமான வழிதான் அந்த சாமியே விரும்பியிருக்கு அவருக்கு என்னுடைய வாசத்தை நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கணும்னு. அதனால இந்த அறிவு, அந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், உங்க சாமி உங்க வீட்டுல இருக்குன்னா உங்களை தேடி வருங்க, உங்களை தேடி வரும். ஒரு வீடு இருக்கு, அந்த எல்லையில இருக்கிற சாமி எவ்வளவு அழகா அவருக்கு அதை வெளிப்படுத்திருக்கு. இப்படித்தான் சாமி அதுக்காக வேண்டி வந்து அப்படியே ஆதியில 6 அடி உருவத்தோட வந்து முன்னாடி நின்னெல்லாம் பேசிடாதுங்க. இது மாதிரி ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப ஒரு அழகா மகிழ்ச்சியா ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, யார் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருக்கு ஜலதோஷம், எந்த ஒரு வாசத்தை அவரால் உணர முடியாது. ஆனா அதை மீறி அந்த சாமி ஏன் உணர வைக்குது? ஜலதோஷம் இருக்கு, வாசமே தெரியல அப்படின்னா அதுதான் தெய்வ சக்தி. அப்ப தெய்வம் நினைச்சிருச்சு, நான் இருக்கேன்னு உன்னை காட்டி கொடுக்கணுமப்பா, நீ இந்த இரவுல நீ கடுமையான பணி செய்யற, உன் கூட வந்து நான் நிக்கணுமப்பா, உன்னைய பார்க்கணுமப்பா அப்படின்னு தெய்வம் முடிவெடுத்துருச்சு. அந்த தெய்வம் எடுத்த அந்த தேகம் இருக்குல்ல, அந்த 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 அழகான அந்த உண்மையான அந்த மனுஷன், அவர் கொண்ட பக்தி தான் அந்த சாமியே அழகா காட்டி கொடுக்கிற அறிகுறிகளை தெரியப்படுத்துது. அப்ப இதே மாதிரிதான் எல்லா மக்களுக்கும் நடக்கும். சத்தியமான உண்மை. குலசாமியை பொறுத்தளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க.
அழகா நான் இருக்கேன்னு முழுமையான நம்பிக்கையை நமக்கு முன்னாடி இது போன்ற நிகழ்வுகளால் நமக்கு காட்டி கொடுக்கும், நம்ம வீட்டில் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறனால இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து அந்த தெய்வத்தை அழகான காட்சியை கொடுத்து அந்த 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 மக்களோட அந்த மனுஷனோட அந்த ஒரு நம்பிக்கைக்கு நல்லா உறுதுணையா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த அந்த தெய்வத்தை வணங்கி இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.